என் அன்பு பிள்ளையே, உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்காகவே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உனக்காகவே அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்துப் பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் குழந்தையே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது எனது மண்ணில் உனது காலடி பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் சரியாகிவிடும். உனது கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. காத்திரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்திருப்பதை நீ காண்பாய் குழந்தையே. அதுவரை பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் துவங்கும். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம். கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது குழந்தையே.
பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவார். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய், உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்கவிருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என் செல்லமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழும் இந்த நிமிடத்தை தவிர வேறொன்றும் சொந்தமில்லை குழந்தையே. பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. கலங்காதே. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதே. கடினமான வாழ்வை எதிர்கொள்ளும் பலத்தை கேள். கூட்டத்தோடு இரு, ஆனாலும் தனித்திரு. உன் புன்னகையால் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ வாழ்வில் இனி எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உனக்கு தாயா தந்தையா உற்ற நண்பனாய் நான் இருப்பேன். கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. வெல்ல வேண்டும் என்றால் அன்பு காட்டுவதில் வென்று காட்டு. தோற்றாலும் உன் குணம் உன்னை தோற்க விடாது. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதீர்கள். பின்வரும் அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். சிந்தனைக்கு தனிமையை தேர்ந்தெடு. மகிழ்ச்சிக்கு நல்ல மனங்களை தேர்ந்தெடு.
உன் saiappa எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பழைய பாவத்தை கழிப்பதை விட புதிய பாவங்களை செய்யாமல் இருப்பது நல்லது குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். உன்னிடம் வரும் உண்மையான எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. எந்தெந்த பிராணியையும் விரட்டாதே. பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர்கள் உணவளித்த புண்ணியத்தை பெறுகின்றார்கள். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இதுவும் கடந்து போகும். என்னை முழுமையாக நம்பு. ஏன் இத்தனை குழப்பம் உன் மனதில்? என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து உண்மையை மட்டுமே நான் பேசுவேன். நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கின்றேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் saiappa என்று அழைக்கின்றாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே காட்சியளிப்பேன். உனக்கு கவலைகளை கொடுப்பதும் நானே, கஷ்டங்களை கொடுப்பதும் நானே, உன்னுடன் சேர்ந்து அதனை சுமப்பதும் நானே. ஆதலால் தைரியமாக போராடு. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. எப்படி ஏன் நடந்தது என்ற நேரத்தை வீணாக்காதே. விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்கும். நல்லது எழுதப்பட்டால் நல்லது நடக்கும். கெட்டது எழுதப்பட்டால் என் சக்தியால் அதை நான் வென்று காட்டுவேன் குழந்தையே. கலங்காதே. மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக் கொள்ளுங்கள், நாளை நம் மனதையும் இருமடங்கு உடைக்க யாராவது வருவர் என்று. அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பசுவைப் போல சாந்தமாக இருந்துவிட்டு போகத்தான் ஆசை. ஆனால் நரிகளுக்கு மத்தியில் தான் வாழ்கின்றோம் என்பதை உணரும் போது கர்ஜனை செய்யாமல் கடந்து செல்ல முடிவதே இல்லை இந்த வாழ்க்கையை. திருந்தாத ஜென்மங்கள் என்று தெரிந்தும் அவர்களை திருத்த முயற்சிப்பதை விட அவர்களை வேடிக்கை பார்த்து கடந்து செல்வதே சிறந்தது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருபோதும் கலங்காதே. சொன்ன சொல், விடுபட்ட அம்பு, நழுவ விட்ட சந்தர்ப்பம், கடந்து போன வாழ்க்கை ஆகிய நான்கும் மீண்டும் முயற்சித்தாலும் திரும்ப வரவே வராது குழந்தையே. மாற்றங்களை மாற்ற முடியும், மாறியவர்களை மாற்ற முடியாது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் நம் எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக இருந்தாலும் அதன் முடிவில் இறைவனின் திட்டம் அழகானதாயிருக்கும். சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு அதிகாரியாகலாம். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம்மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நன்றி சொல் குழந்தையே. உலகில் நிறைய போலி நபர்கள் உள்ளனர். ஆனால் நீங்கள் அவரை தீர்மானிக்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை.
என் பிள்ளைகளை எப்பொழுதும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பான ஒன்று என் பிள்ளைக்காக நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. வாழ்க்கையில் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உலகம் உன்னை நூறு முறை கீழே தள்ளிவிடக்கூடும். ஆனால் நான் உன்னை ஆயிரம் முறை எழுப்பி விடுவேன் குழந்தையே. கலங்காதே. தொலைவில் இருப்பதை தேடுவதை விட அருகில் இருப்பதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். உன்னை ஒருவர் மிகவும் மரியாதையுடன் நடத்தினால் அதைவிட அதிகமாக நீ அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதுவே தர்மம் குழந்தையே. உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டுப் போவதும் இல்லை, தோற்றுப் போவதும் இல்லை. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். காலம் ஒருவனை அறிவாளி ஆக்கலாம், ஆனால் அன்பு மட்டுமே அவனை சிறந்த மனிதனாக்கும். வழி இருப்பது உண்மை, தேடுவது நம் திறமை. இளநீர் போல சிறப்பானது எல்லாம் சற்று உயரத்தில் தான் இருக்கும். சிரமம் பட்டால்தான் அது உனக்கு கிடைக்கும். சில சண்டைகள் எல்லாம் பிடிக்காததால் வருவதில்லை, அளவுக்கு மீறி பிடித்ததால் வருவது தான். இங்கு எல்லா வெற்றிக்கும் முயற்சித்தான் முதல் படி. அதை நீ கடைப்பிடி. முன்னோர்கள் சொன்னபடி. ஒரு மனிதன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, சரியான பெண்ணை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? அவனது தந்தை பதிலளித்தார், சரியான பெண்ணை கண்டுபிடிப்பதை மறந்துவிடு, சரியான ஆணாக இருப்பதில் கவனம் செலுத்து என்று. பெண்களால் ரகசியம் காக்க முடியாது என்பது சரியல்ல. பெண்களால் ரகசியம் காக்க முடிவதால் தான் நிறைய ஆண்கள் இங்கு தலை நிமிர்ந்து நடக்க முடிகின்றது. நம் சுயமதிப்பை இழந்துதான் ஒருவரின் அன்பையும் நெருக்கத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனியாக இருப்பதே மேல் குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். அன்போடு நித்தமும் தேடி வருபவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வலிகள் அத்தனை எளிதல்ல. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, உன் தகுதிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமதி நான் உனக்கு பெற்றுத் தந்தது. உண்மையான முயற்சிக்கு பலனைத்தான் நீ பெற்றுள்ளாய்.
உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும். நீ மனம் தளராதே. உன் பின்னாடி பேசுபவர்கள் உன் முன் பேச தகுதியற்றவர்கள். உன்னை வழிநடத்துபவன் நான் அல்லவா? எதற்காக நீ கலங்குகின்றா? நான் உனக்கு துணையாக இருக்கும் உன் கடவுள். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பி வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாய் இரு மனமே. இந்த நிலையும் மாறும். என் அருளால் இதுவும் கடந்து போகும். நீங்கள் பிரார்த்திக்கும் அனைத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியும். ஆனாலும் பக்தர்களுக்கு நன்மையானதை மட்டுமே நான் செய்ய விரும்புவேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூர்ண சரணாகதி அடையுங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை அணுக விசேஷமான வழிமுறைகள் ஏதுமில்லை குழந்தையே. எப்படி உன் தாயை சுதந்திரமாக அணுகுகின்றாயோ அது போலவே என்னை நீ அணுக வேண்டும். அப்பொழுது என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எளிதாக கிடைத்துவிடும் குழந்தையே. ஒருவருக்கு செய்யும் மோசமான துரோகம் எதுவென்றால் பிறரிடம் நம்மை பற்றி தவறாக சித்தரித்துவிட்டு பின்பு நல்லவனைப் போல் நம்மிடம் இருப்பது தான். என் வைரமே, ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடம் செல்வதாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் என் ஆசை இல்லாமல் நடக்காது. இது வேண்டாம் என்று நான் சொல்லிவிட்டால் அதை மீறி அந்த விஷயத்தில் இறங்க வேண்டாம். என் பேச்சை மீற வேண்டாம். என் பிள்ளைகளின் நலனை கருத்தில் கொண்டு நான் எந்த முடிவையும் செய்கின்றேன் என்று சிந்தித்து நடந்து கொள் குழந்தையே. நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையில் இருந்து விடுதலை செய்வேன். உன் வலி எனக்கு நன்கு தெரியும் வைரமே. அதை தாங்கும் சக்தியை உனக்கு தருகின்றேன். தினமும் என்னை மறவாமல் தியானித்துக் கொண்டிருக்கின்றா. என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. உன் முன்னே தோன்றி அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நானே உன்னை வழிநடத்தப் போகின்றேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.